எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் காயத்ரி, LiveRight ayurveda கிளினிக்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல இப்போ ஃபேமஸா போயிட்டு இருக்கிற ghee moisturizer னு சொல்லப்படுற ஹண்ட்ரட் டைம் வாஷ்டு கீயை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதோட ரூட் என்ன, அது நிஜமாவே இப்போ கன்வே ஆயிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தானா அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இதோட ரூட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயுர்வேதத்துல இதை ஷத தௌத கிருதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷத அப்படின்னா ஹண்ட்ரட், தௌத்த அப்படின்னா வாஷ்ட், கிருதம் அப்படின்னா ghee, which means hundred time washed ghee. So இதை வந்து ஆயுர்வேதத்துல வந்து இப்போ சொல்ற மாதிரி ஸ்கின் கேர் ப்ராடக்டா சொல்லாம ஒரு சில கண்டிஷன்ஸ்க்கு இதை மெடிசனா சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன கண்டிஷன்ஸ்னு அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதோட ப்ரிப்பரேஷன் எப்படின்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி இப்போ உங்க எல்லாருக்குமே அதோட ப்ரிப்பரேஷன் எப்படி அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் சுத்தமான பசுமாட்டு நெய் எடுத்து அதை காப்பர் வெசல்ல போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ப்ரெஷர் கொடுத்து மேஸ்ட்ரேட் பண்ணி ஆஹ் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த தண்ணியை வந்து வெளியே எடுத்துடணும். இந்த மாதிரி ஹண்ட்ரட் டைம்ஸ் பண்ணணும். இதை தான் வந்து ஹண்ட்ரட் டைம் வாஷ்டு கீ அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆஹ் நார்மலா பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கீ வந்து எப்படி இருக்கும், ஒரு கோல்டன் கலர்ல அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான டேஸ்டோட பிளசண்டான ஸ்மெல்லோட இருக்கும். நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண ஷததௌத கிருதம் வந்து ஒயிட்டிஷ் கலர்ல இருக்கும். அண்ட் அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா ஸ்மெல்லோ இல்ல வந்து டேஸ்டோ இருக்காது. அண்ட் நார்மல் நெய் வந்து நல்லா மணல் மணலா கிரானியூல்ஸ் மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஷததௌத கிருதம் வந்து ஹோமோஜீனியஸ் மிக்சரா நல்லா சில்கியா இருக்கிற மாதிரி சாஃப்டா இருக்கும் அண்ட் ரொம்ப கூலிங்கா இருக்கும். இந்த மாதிரி கூலிங்கான நர்ஷிங்கான ஷததௌத கிருதத்தை ஏன்ஷியன்ட் ஸ்காலர்ஸ் வந்து சில ஸ்கின் கண்டிஷன்ஸ்ல எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு வெளியே அப்ளை பண்றதுக்காக இண்டிகேட் பண்ணிருக்காங்க. இதை வந்து வாத பித்த நாசகம், தாக நாசகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாதம் ப்ரிடாமினா இருக்கிற கண்டிஷன்ஸ் லைக் ட்ரைனஸ் அதிகமா இருக்கிற கண்டிஷன்ஸ்ல இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் பித்த நாசகம், தாக நாசகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால பேர்னிங் சென்சேஷன், அடிக்கடி ஸ்கின்ல பாயில்ஸ் வரவங்களுக்கு, eczema, inflamed skin, irritated skin இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அஷ்டாங்க ஹிருதயத்துல சோஷம் அப்படிங்கிற கண்டிஷன்ல இந்த ஷததௌத கிருதத்தை வந்து அபியங்கத்துக்கு, அதாவது மசாஜுக்கு வந்து இண்டிகேட் பண்ணிருக்காங்க. நார்மலா நம்ம அபியங்கம் வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னா ஹேர் ஃபாலிகல்ஸ் எந்த டைரக்ஷன்ல இருக்கோ அந்த டைரக்ஷன்ல பண்ணுவோம். ஆனா இந்த கண்டிஷன்ல ஷததௌத கிருதம் வச்சு பண்ணும்போது ஹேர் ஃபாலிகல்ஸ்க்கு ஆப்போசிட் சைட்ல பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு தான் அபியங்கத்துக்கு யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஷததௌத கிருதத்தை பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன மாதிரியான மெடிசன், அது என்னென்ன கண்டிஷன்ஸ்ல இண்டிகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மாய்ஸ்சரைசரா யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, இப்போ சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு, இல்ல வெயில்ல போனாலே வந்து ஸ்கின் இரிட்டேட் ஆகும், ரெட்னஸ் வரும், பாயில்ஸ் வரும், அந்த மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். பட் அகெயின் இது வந்து ஒரு மெடிசன் அப்படிங்கிறதுனால ஒரு ஆயுர்வேத டாக்டர்கிட்ட கேட்டு அவங்களோட அட்வைஸ் படி இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்களா செல்ஃபா இதை வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஷததௌத கிருதம் பத்தி வேற ஏதாவது டவுட்ஸோ குவயரிஸோ இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. Thank you.